என்ன வளர்த்து இந்த நிலைக்கு ஆளாக்கி உள்ள மிகப்பெரிய காரணமான எங்களுடைய காணொளி பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை உறவுகளுக்குமே இன்றைய தினம் மிகவுமே ஒரு முக்கியமான தினமாக இருக்கும். நன்றி ஒருவருக்கு செய்தல் கால் அந்நன்றி என்று தருங்கொல் என வேண்டாம், நின்று தளரா வளர்த்தெங்கு தாளுண்ட நீரை தலையாலே தான் தருதலால். நன்றி மறக்கிறதுன்றது உலகத்திலேயே சகசமான ஒரு விஷயம்தான். அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொளியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய தினம் மிகவுமே முக்கியமான மூன்று விடயங்களை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். முதலாவது விடயம் வந்து என்ன வளர்த்து இந்த நிலைக்கு ஆளாக்கி உள்ள மிகப்பெரிய காரணமான ஒரு விடயம். அந்த காரணத்தை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். அதற்கு நன்றி கடன் செலுத்துற வகையில உங்களோட இன்றைய தினம் பகிர்ந்து கொள்ள போறேன். அதே நேரம் வந்து எங்கள்கிட்ட ஒரு உறவினர் ஒருத்தர் கேட்டிருந்தார், படித்ததுல பிடிச்சதை பற்றி நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி. இன்றைய தினம் படிச்சதுல பிடிச்ச விஷயம், அந்த பிடிச்ச விஷயம் எப்படி சொல்ல போறேன்னு சொன்னா இன்றைய நாளைக்கு தேவையான விடயமாக இருக்க போகின்றது அந்த விடயம். அந்த விடயத்தை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்றேன். அதே நேரம் வந்து உலகளாவிய ரீதியில ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவித்தல் உண்டு. இந்த உலகம் எப்ப அழிய போகுதுன்னு சொல்லி நாள் குறிச்சு வெளியிட்டாச்சு. இனிமே தப்பவே முடியாது. கடல் நீரெல்லாம் ஆவியாகி மேல போய் மனிதர் வாழ முடியாத அளவுக்கு வந்து இந்த உலகம் வரப்போகுது. அவ்வாறான அசம்பாவிதங்கள் எல்லாம் நடைபெற போகின்றன. அதை பற்றியும் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். வாங்க நேரடியா வீடியோக்குள்ள சென்று பேசுவோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னும் எங்களுடைய சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல என்று சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது வந்து நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ வாங்க நாங்க நேரடியா சென்று அந்த மூன்று விடயங்களை பற்றியும் பார்ப்போம். உறவுகளை நீங்களே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். ஒருவனிட்ட இருக்கக்கூடிய அறிவை விட பெரிய ஆயுதம் எதுவுமே இல்லை. ஒரு பெரிய கூர் ஆயுதத்தை கூட இந்த அறிவு என்ற ஒரு ஆயுதத்தால வெல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கின்றன. அவ்வாறு வென்றவர்களும் அதிக அளவில் இருக்கின்றன. தென்னாலிராமன் கதைகளை எடுத்து பார்த்தாலே தெரியும் இந்த அறிவு என்ற ஆயுதத்தை வச்சு எவ்வாறு வெற்றி பெறலாம் என்று சொல்லி. அப்படி இன்றளவிலும் உலகத்துல வந்து அறிவு என்ற ஒரு ஆயுதத்தை வச்சு தன்னுடைய அறிவு திறமையினாலும் தன்னுடைய வாசிப்பு திறமையினாலும் தன்னுடைய பேச்சு திறமையினாலும் அதிகளவில் உலகை வென்றவர்கள் வந்து நிறைய பேரே இருக்கணும். அவ்வாறு கொண்டாடக்கூடிய நாள் தான் இன்றைய நாளாக இருக்கின்றன. இந்த அறிவை பெரும்பாலும் கொடுக்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது என்னன்னு சொன்னா புத்தகம். நான் நிறைய சொல்ல வரையில, சுத்தி வளைச்சி சொல்ல வரையில இன்றைய நாளை பற்றியே சொல்றேன். இன்றைய நாள் உலகளாவிய ரீதியில புத்தக தினமாக கொண்டாடப்பட்டு கொண்டு வருகின்றன.
சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி உலகளாவிய ரீதியில புத்தக தினமாக கொண்டாடப்பட்டு கொண்டு வருகின்றது. வாசிக்கிறதால மனிதன் பூரணத்துவம் அடைகின்றான். ஆனா வந்து இப்ப வாசிக்கிறதே அதிக அளவுல மக்கள்கிட்ட காண கிடைக்கிறதில்ல. ஏன்னு சொன்னா எப்ப பார்த்தாலுமே வந்து ஃபோன் தானே, ஃபோன்லயே வந்து எங்களுக்கு எல்லா விஷயமுமே வந்து கிடைக்குது. இன்றைய செய்தி என்ன, யூடியூப் எடுத்து தட்டி பார்த்தா வரும். இன்றைய இன்றைக்கு நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன, வீடியோவை பார்த்தா கிடைக்கும், ரீல்ஸை பார்த்தா கிடைக்கும்ன்ற மாதிரி வீடியோ ரீல்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்லேயே வந்து எங்கள்ட வாழ்க்கை நிறைய போய் கொண்டிருக்கின்றன. அப்படி இருக்க இந்த வாசிப்புன்ற ஒரு விடயத்தையே நாங்கள் அதிக அளவில் தொலைச்சிட்டோம். ஆனால் உறவுகளே, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? வாசிக்கிறதால வந்து மனிதன் பூரணத்துவம் அடைகின்றான். இது வந்து நிறைய பேர் எங்களுக்கு நிறைய விதத்துல சொல்லி இருக்கிறோம். இந்த வாசிப்பதால மனிதன் ஏன் பூரணத்துவம் அடைகின்றான் என்று சொன்னால், இந்த வாசிக்கிற விடயங்கள், அதாவது புத்தகங்கள் வந்து எங்களுக்கு நிறைய நல்வழிகளை கற்றுத் தருகின்றன. அதாவது இன்றைய தினம் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய விடயம், நான் புத்தகத்துல வாசிச்ச எனக்கு பிடித்த நான் வாழ்க்கையில கடைபிடிக்கின்ற விடயங்களை பற்றி தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். இது நான் கடைபிடிக்கின்ற விடயம் மட்டுமில்லை, இன்றைய நாள் இன்றைய காலகட்டத்துல உலகத்துக்கு மிகவுமே அவசியமான ஒரு விடயமாக கூட இந்த விடயம் இருக்கின்றது. இப்ப இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மக்கள் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது செய்த உதவியை மறக்கிறது. எப்படித்தான் அந்த ஒரு மனநிலை மக்கள்கிட்ட வருதோன்னு தெரியா, செய்த உதவியை இலகுவா மறந்துட்டு போயிடும். அப்படியே தாங்கள் ஏறின ஏணிய தட்டி விட்டுட்டு போறதுன்றது அவைக்கு ஒரு இலகுவான வேலையாகவே எங்கண்ட மக்கள்ல அதிகம் பேருக்கு இருக்கின்றன. அதே நேரத்துல வந்து தாங்கள் ஒரு உதவி, நாங்கள் எங்கள்ட மக்கள்ல வந்து பலரும் ஒரு உதவி செய்தா அவர்கள் வந்து திருப்ப ஏதாவது கைமாறு செய்யணும், அந்த ஒரு எண்ணம் வந்து அவர்களுக்கு இருந்தே வருகின்றன. அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த தான் செய்த உதவியை பற்றி கரிஞ்சு கொட்டி கொண்டே இருப்பினும், தான் ஏன் இந்த உதவியை செஞ்சேன், இந்த உதவியை செய்யாமல் இருந்திருக்கலாம், நான் இந்த உதவி செய்தும் அவையில் எனக்கு எதுவுமே செய்யலை தானே, அப்படி இருக்கேக்கு நானே இதை செய்வான் என்று அதிக அளவுல வந்து அவர்களுக்கு சாபம் இட்டு கொண்டே இருப்பினும், அப்ப எதுக்கு நீங்க உதவி செய்ய போறீங்க? உதவி என்றதுக்கான ஒரு வரவிலக்கணம் என்னென்று சொன்னால், எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி செய்யக்கூடிய ஒரு விடயம்தான் உதவி. செய் நன்றி என்றது உதவி யார் பெறுகிறார்களோ அவர்களுக்கு தானாகவே இருக்க வேண்டிய ஒரு விடயம். திருவள்ளுவர் அவர்களே சொல்லியிருக்கிறார், என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுன்றா மொய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு. அதாவது நீங்கள் எந்த பெரிய நன்றியை என்று சொன்னாலும் மறந்துடலாம், ஆனால் செய் நன்றியை மறந்தீங்களோ அது மிகப்பெரிய குற்றம். அந்த குற்றத்திற்கு ஈடே இல்லை, எந்த குற்றத்தையுமே அதோடு இணைக்க முடியாது. அவ்வாறானது ஒரு பெரிய குற்றம் தான் செய் நன்றி மறக்கிறது. ஏனென்று சொன்னா இந்த செய் நன்றி எப்படி என்று சொன்னா, அதிக அளவுல காசோ பணமோ நகையோ அள்ளி கொடுக்கறது வந்து உதவி இல்லை. இப்போ வந்து தண்ணி எனக்கு அதிக அளவுல விடாய்க்குதுன்னு சொன்னா அந்த நேரத்துல வந்து தண்ணி, அந்த தண்ணி இல்லைன்னு சொன்னா நான் இறந்து கூட போயிடுவேன். அப்படி இருக்கிற கட்டத்துல எனக்கு ஒருவா வந்து கொண்டு வந்த ஒரு அக்கா கொண்டு வந்து தண்ணி தாரான்னு சொன்னா நான் அந்த அக்காவை நாளைக்கு மறந்தேன்னு சொன்னால் எனக்கு மன்னிப்பே கிடையாது. ஏன்னு சொன்னால் அந்த இடத்துல பொண்ணோ பொருளோ நகையோ வீடோ சொத்தோ என்னத்தை தந்தாலுமே ஈடாகாத அந்த தண்ணி விடாய்க்கு. அப்ப தண்ணி விடாய்க்கு தேவையானது என்ன? தண்ணி. அந்த தண்ணியை வந்து கொண்டு வந்து தந்திருக்கிறா. அவ தண்ணி தானே தந்துவான்னு சொல்லிட்டு நான் வந்து தவிர்ந்து போனேன்னு சொன்னால் அதுவே மிகப்பெரிய குற்றமா இருக்கும். அதே நேரம் வந்து செய்யக்கூடிய உதவியை வந்து அளந்து பார்க்கிறது. இவ்வளவுதான் இவியல் செய்திருக்கணும், இதெல்லாம் பெரிய உதவியோன்னு சொல்லி. நான் சொன்ன மாதிரி நான் தண்ணி விடாயில இருக்கேக்க அந்த அக்கா வந்து தண்ணி கொண்டு வந்து தரையில என்று சொன்னால் என் உயிருக்கு என்ன வேணும் என்று சொன்னாலும் ஆகியிருக்கலாம். அதால வந்து நான் மற்றாக்களுக்கிட்டேயோ என்ற மனநிலையிலையோ நான் நினைக்கலாமோ, தண்ணி தானே கொண்டு வந்து தந்துவா, தண்ணி எல்லாம் பெரிய உதவி என்று சொல்லி அப்படி நினைச்சேன்னு என்று சொன்னால் அதுவே நான் செய்யக்கூடிய மிகப்பெரிய குற்றமாக இருக்கும். திருவள்ளுவர் அவர்களை வந்து சொல்லி இருக்கிறார், உதவி வரைத்தன்று உதவி, உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. அதாவது ஒருவர் செய்யக்கூடிய உதவின்ற அளவு வந்து அவர்கள் செய்யக்கூடிய உதவியை பொறுத்தில்ல, அந்த உதவியை ஏற்றுக்கொள்பவர்கள், உதவியை பெறுபவர்களுடைய மனநிலையை பொறுத்து தான் அந்த உதவின்ற அளவு இருக்கின்றன. உதவின்ற அளவை வந்து தீர்மானித்துக் கொள்ளலாது. ஆனா இந்த உலகத்துல வந்து எப்படி என்று சொன்னா வந்து நாங்கள் ஒரு நபருக்கு வந்து உதவி செய்யறோம், இல்லாட்டி வந்து நாங்கள் ஒருவர்கிட்ட வந்து உதவி பெறுறோம் என்று சொன்னா எங்களுக்கு இது எவ்வளவு தந்தவினம். இப்போ வந்து ஒரு அரிசி மாச்சீனி நிவாரணத்துக்கு தரணும் என்று சொல்லி வையுங்கோ, அந்த நேரத்துல வந்து எங்கள்ட பசி ஆற்றக்கூடிய உணவா அந்த உணவு இருக்குது. ஆனா அதுலயுமே வந்து ரெண்டு கிலோ அஞ்சு கிலோ தானே தந்தவினம், இதுல என்ன பெரிய விடயம் இருக்க போது, இதெல்லாம் ஒரு உதவி என்று சொல்லி செய்து கொண்டு திரியணுமோன்று நாங்கள் யோசிப்போம். ஆனா வந்து அந்த இடத்துல வந்து இப்போ கொரோனா நேரத்துல எல்லாம் வந்து நாங்கள் அதிக அளவுல இவ்வாறான கஷ்ட சூழ்நிலைகளை அனுபவிச்சு கொண்டிருக்க, அதாவது கையில காசு இருக்கும் ஆனா வெளியில போய் வாங்கிடாது, அவ்வாறான ஒரு சூழ்நிலை தான் கொரோனா நேரத்துல இருந்தது. அந்த நேரத்துல எல்லாம் நிறைய பேர் வந்து நேரடியா யாருக்குமே தெரியாம கொண்டு வந்து கொண்டு வந்து தந்துட்டு போவார்கள். அதாவது ஒரு ஊருக்கே அப்படி, ஒரு பருத்துறை எடுத்துக்கொண்டா பருத்தித்துறைக்கு அப்படி என்று சொல்லி அந்த உதவிகள் வந்து வெளியில அதிக அளவுல பேசப்படல. ஆனா அப்ப அவ்வாறான உதவிகள் செய்துட்டு போவார்கள். அந்த நேரத்துல வந்து எங்களுக்கு ஒரு அரை கிலோ ஒரு கிலோ அரிசி கிடைச்சா கூட பெரிய விஷயமா இருந்தது. அப்படி இருக்க வந்து அவர்கள்ட்ட நாங்கள் பேரம் பேசலாமோ, இல்லாட்டி அவர்களை பற்றி நாங்கள் பின்னால கதைக்கலாமோ, ஒரு கிலோ அரிசியும் அரை கிலோ சீனியும் கொண்டு வந்து வந்துட்டு உதவி என்று சொல்லி கொண்டு திடீர்னு சொல்லி கதைக்கலாது. ஏனென்று சொன்னா அந்த இடத்துல வந்து எங்களுக்கு அந்த ஒரு கிலோ அரிசி கிடைக்கல என்று சொன்னா அன்றைக்கு நாங்கள் பட்டினியா இருந்திருப்போம். அப்படி இருக்க அவர்கள் செய்த உதவி பெரிய உதவி, அதை ஏற்றுக்கொள்ற எங்கண்ட மனநிலையில தான் வந்து உறவுகளை இருக்கின்றது. முதல்ல வந்து நாங்கள் மாற்ற வேண்டியது எது என்று சொன்னா எங்கண்ட மனநிலையை. எங்கண்ட மனநிலையை மாத்திரம் என்று சொன்னாலே எல்லா விட நிறைய விடயங்கள் வந்து நல்ல விடயங்களா இருக்கும். இப்போ வந்து நாங்கள் அதிக அளவுல மற்றவர்களை கெட்டவர்கள் கெட்டவர்கள் என்று சொல்லி முத்திரை குத்திடுறோம். ஒருத்தர் வந்து கெட்டவர் என்று சொல்லி முத்திரை குத்தவும் நல்லவர் என்று சொல்லி ஆதரிக்கிறதும் வந்து இலகுவான ஒரு விடயம். என்னன்னு சொன்னா அது யாரோ தானே, ஒரு கட்டத்துல நல்லவர் என்று சொல்லி ஆதரிச்சுட்டு போகலாம், இன்னொரு கட்டத்துல கெட்டவர் என்று சொல்லி தள்ளி விட்டுட்டு போகலாம். இதெல்லாம் வந்து எந்த ஒரு விதத்திலையுமே வந்து பிரச்சனையா எங்களுக்கு இருக்க போறது இல்லை. ஆனா ஒரு கட்டத்துல வந்து நாங்கள் யோசிச்சு பாக்குறோம், ஒருத்தர் வந்து நல்லவர் என்று சொல்லி ஆதரிக்கிறோம், கெட்டவர் என்று சொல்லி தள்ளி வரோம், இப்படியே எல்லாரையுமே செய்யக்கூடிய மனநிலை எங்களுக்கு வந்துடும். அப்படி செய்யக்க வந்து நாளைக்கு எங்களுக்கு என்று சொல்லி நாலு நல்ல உறவுகள் இருக்க மாட்டோம். ஏனென்று சொன்னா நான் முன்னமே சொன்ன மாதிரி என்னன்றி கொண்டார்க்கு மொய்வுண்டா மொய்வில்லை. அதாவது இதுல வந்து திருவள்ளுவர் சொல்லக்கூடிய விடயம் என்னவாக இருக்குது என்று சொன்னால், அதாவது என்னன்றி கொண்டார்க்கு உய்வுண்டாம் என்ற ரீதியில வந்து ஒரு தவறு செய்தவருக்கு வந்து மன்னிப்பு உண்டு. என்னென்று சொன்னா மனித இயல்பே தவறு செய்கிறது தான். தவறு செய்யாட்டி அவர்கள் வந்து மனிதர்களாக இருக்க மாட்டார்கள். அப்பாற்பட்ட அதாவது ஜோகிகள், ஞானிகள், தன்னுடைய வாழ்க்கை இல்லற வாழ்க்கையை துறந்து துறவற வாழ்க்கைக்கு போகக்கூடியவர்கள் வந்து ஒருவேளை தவறு செய்யாமல் இருக்கலாம். ஆனால் மனிதராக சாதாரணமாக மனிதராக இருக்கக்கூடியவர்கள் வந்து தவறு செய்யாம இருக்க மாட்டினோம். அப்படி இருக்க வந்து ஒருத்தன் செய்த தவறையே தூக்கி பிடிச்சு கொண்டு கதை கேட்க அந்த இடத்துல வந்து அவர் செய்யக்கூடிய உதவிகள், அவர் செய்யக்கூடிய நன்மைகள் எல்லாவற்றையுமே மறந்து இலகுவா கெட்டவன் என்று சொல்லி முடிசூடுறோம், கெட்டவன் என்று சொல்லி அவ்வாறு தள்ளி விடுறோம். இதை வந்து தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார், கொன்றென்ன இன்னாசையினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ளக்கெறும் என்று சொல்லி திருவள்ளுவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து ஒருவர் நமக்கு துன்பத்தை தரும் பொழுது அது வந்து எங்களுக்கு அதீத அளவுல மன உளைச்சலாக இருக்கும். அதுவே அந்த நேரத்துல வந்து அவர் நல் செய்த நல்ல விடயங்களை பற்றி நாங்க நினைச்சு பார்க்க அந்த நல்ல விடயங்களை பற்றி அவரோடைய பேசிக்க அவர் செய்த துன்பங்களை திருத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். நாங்கள் துன்பங்களை மறந்து எங்களுடைய மன உளைச்சல்ல இருந்து வெளியே வரக்கூடிய அதிகளவிலான வாய்ப்புகளுமே எங்களுக்கு இருக்கின்ற. அடுத்ததா நாங்கள் பேச போற விடயம் வந்து நாங்கள் ஒருவருக்கு உதவி செய்துட்டோம் என்று சொன்னால் அதற்கு அவர் திருப்பி கைமாறு செய்தே ஆகணும். அந்த ஒரு மனநிலை வந்து எங்களுடைய மனதில் இருக்கின்றது. அது அதிக அளவுல வந்து எங்கள அதிகம் பேற்ற மனதுல வந்து அந்த மனநிலை இருக்கின்றது. நாங்கள் ஒரு உதவி செய்கிறோம் என்று சொன்னால் அது அவர்கள் எங்களுக்கு கைமாறாக தந்து கொண்டே இருக்கணும் என்று சொல்லி இதைத்தான் ஔவையார் சொல்றார். நன்றி ஒருத்தருக்கு செய்த கால் அந்நன்றி என்று தருங்கொல் என வேண்டா, நின்று தளரா வளர்த்தெங்கு தாளுண்ட நீரை தலையாலே தான் தருதலால். அதாவது ஒரு தென்னை மரம், ஒரு தென்னை மரம் வந்து கீழ் அடி வேரால வந்து தான் உறிஞ்சிய நீரை சுவையாக்கி இளநீராக எங்களுக்கு தருகின்றது. அதற்கு ஆனால் காலம் இருக்கின்றன. ஒரு ஆறு வருடம், அஞ்சு வருஷ கண்டு, பத்து வருஷ கண்டு, இருபது வருட கண்டு சொல்லியெல்லாம் வந்து தென்னை மரம் இருக்குத்தானே. அந்த மாதிரி குறிப்பிட்ட காலத்துல வந்து அந்த சுவையான நீரை எங்களுக்கு தருது. அதே போலதான் நாங்கள் ஒருவருக்கு உதவி செய்தால் அவர் வந்து எங்களுக்கு உடனே திருப்ப கைமாறு செய்யணும் இல்லை. இன்றைக்கு நாங்கள் ஒருவருக்கு உதவி செய்கிறோம் என்று சொன்னால் நாளைக்கு அவர்கள் எங்கண்ட பிள்ளைகளுக்கு செய்யலாம், எங்கண்ட பேர பிள்ளைகளுக்கு செய்துட்டு போகலாம். அதாவது உதவி ஒருத்தருக்கு நாங்கள் செய்கிறோமோ அந்த உதவி எங்களுக்கு எப்ப திருப்ப தேவைப்படுதோ அப்ப செய்கிறது தான் கைமாறு. நான் இன்றைக்கு ஐநூறு ரூபா கொடுத்துட்டேன்னு சொன்னா வந்து அவன் என் வீட்டை வந்து கூட்டுறதெல்லாம் உதவி இல்லை. அது வந்து எவ்வாறு செய்வோம்னு சொன்னா அது ஒரு வேலை. நான் ஒரு அஞ்சூறு ரூபாவை கொடுத்து இன்றைக்கு வந்து இந்த வீட்டை கூட்டிட்டு போன்றது வந்து வேலை, அது வந்து உதவிக்குள்ள வராது. இப்போ வந்து நான் ஒருவருக்கு பசிக்குதுன்னு சொல்லி சாப்பாடு கொடுக்குறேன்னு சொன்னா நாளைக்கு நான் ஒரு இடத்துல கஷ்டப்பட்டு நீ கேட்க வந்து உதவி செய்வான், அதுதான் வந்து கைமாறாக இருக்க போதும்.
அதே சமயத்துல வந்து நாங்கள் செய்த உடனே அதுக்கு கைமாற எதிர்பார்த்தோம் என்று சொன்னால் அது மனிதனிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய முட்டாள்தனமாகத்தான் நான் சொல்லுவேன். சரி உறவுகளை, இந்த உதவி செய்தல் நன்றி மறத்தலை பற்றி நான் படித்த விஷயங்கள், படித்ததில் பிடிச்ச விடயங்களை பற்றி உங்களோட பகிர்ந்து கொண்டேன். இந்த முக்கியமான நாளில் ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும்னு சொல்லி நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் எங்கள்ட வெளிநாட்டுக்காரர் இருக்கின்ற, அதாவது புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய தமிழர்கள், அவைகள் எப்படி என்று சொன்னால் வந்து தமிழர்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து அங்கேயே பிறந்து அங்கேயே வளரக்கூடிய பிள்ளைகளாகத்தான் வந்து இருக்குது. அப்படி இருக்க வந்து அங்கேயே பிறந்து அங்கேயே வளரக்கூடிய பிள்ளைகள் என்ற ரீதியில வந்து அவர்கள் அந்த மொழியில தான் கல்வி கற்கக்கூடிய சூழ்நிலை, அந்த மொழியில தான் வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை என்று சொல்லியெல்லாம் நிறைய விடயங்கள் அங்கு உருவாகி இருக்கும். அப்படி இருக்க வந்து அந்த பிள்ளைகள் தங்கண்டு தாய்மொழியை கதைக்கக்கூடிய இடமா இருக்கின்றது தங்களுடைய வீடுகள், தங்களுடைய உறவினர்கள், இந்த வட்டாரங்களுக்கு மட்டும்தான் தங்களுடைய தாய்மொழியை வந்து கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதால நான் அதிகளவில் வெளிநாட்டிலிருந்து வார பிள்ளைகள் தமிழை கேட்க கொஞ்சம் தமிழாத்தான் வந்து இருக்கும், கேட்க மிகவுமே நல்லா இருக்கும் அந்த தமிழ். அவர்கள் வந்து அவ்வாறான ஒரு சூழ்நிலையிலையும் தங்கண்ட தாய்மொழியை பழகிறார்கள், தங்கண்ட தாய்மொழியில கதைக்கணும், தங்கண்ட நாட்டுக்கு வந்தா தங்களுடைய தாய்மொழியில கதைக்கணும் என்று சொல்லி எல்லாம் அந்த ஒரு மொழி பற்றி இருக்கின்ற ரீதியில வந்து அவர்களை பார்த்து நான் அதிக அளவுல சந்தோஷமும் பட்டிருக்கிறேன். இப்படியே நடந்து கொண்டு இருக்க வந்து ஒரு நாள் திடீரென்று என்னோட ஒரு அக்கா எடுத்து கதைச்சுவா. அந்த அக்கா கதை கேட்க சொன்ன விடயம், தண்டு பிள்ளை வந்து வெளிநாட்டுல தான் பிறந்து வளர்ந்த பிள்ளை. அப்படி இருக்க நான் வந்து தமிழ்ல அதிகளவிலான புத்தகங்களை வந்து பிள்ளைக்கு வாசிக்க கொடுப்பேன். திருக்குறள், ஔவையாருடைய மூதுரை, இன்னும் நிறைய புத்தகங்கள் அவாக்கு வந்து வாசிக்க கொடுப்பேன். அவாக்கு வந்து வாசிக்க கொடுத்து ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் அதெல்லாம் வந்து அப்படியே சொல்லுவா. அது மட்டும் இல்லாம நாங்கள் படிக்காத புத்தகங்கள் நிறைய புத்தகங்கள் அவ எல்லாமே படிச்சு வச்சிருக்கிறா. அந்த புத்தகங்கள் எல்லாமே படிச்சு தமிழ்ல வந்து டிகிரி முடிச்சு வச்சிருக்கிறா. அன்றைக்கு வந்து எனக்கு அது ஒரு பெரிய ஒரு பெருமையா இருந்தது. ஏனென்று சொன்னால் அந்த பிள்ளைக்கு வந்து தாய் சரியான பாதையை காட்டியிருக்கிறா. புத்தகங்கள் வாசிப்பதன் மூலம் அந்த பிள்ளை நிறைய நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொண்டிருக்கும், நாலு பேருக்கு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுக்கும். இதே போலதான் எங்களுடைய உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த காணொளி பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பெற்றோர்களும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு புத்தகங்கள் அதிக அளவில் வாசிக்கிறதை வந்து கற்றுக் கொடுத்தால் அது வந்து அவர்களுடைய வாழ்க்கைக்கு மிகவுமே நல்ல ஒரு விடயமாக அமையும். சரி, மூன்றாவதா நாங்க பார்க்க போற விடயம் மிக முக்கியமான ஒரு விடயமா இருக்குது உறவுகளை. இது வந்து நான் எழுதி கொண்டு தான் வந்தேன் நான். ஏனென்று சொன்னால் இந்த விடயத்தை பார்க்க எனக்கே ஒரு பெரிய அளவில் ஒரு அதிர்ச்சியா இருந்தது இந்த செய்தியை கேட்க. அதாவது பூமியின்ற கடைசி நாள்.
எப்போ என்று சொன்னால் நூறு கோடியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அழிவடைய போகின்றது இந்த பூமி. அப்போ வந்து என்ன நடக்கும் என்று சொன்னால் சூரியன் வந்து அதிக அளவில் வெப்பமாகும். அதிக அளவில் சூரியன் வெப்பமாக இருக்க கடல்ல இருக்கிற நீர் வந்து நீராவியாக வெளி வான் நோக்கி போகும். அவ்வாறு போகைக்கு வந்து அந்த ஒரு சூழ்நிலையில மனிதர்களால உயிர் வாழ முடியாத சூழ்நிலை ஏற்படும் என்று சொல்லி, இந்த உயிர் வாழ முடியாத சூழ்நிலை எப்போது ஏற்படும் என்று சொன்னால் தொண்ணூற்றி ஒன்பது கோடி ஆண்டுல ஏற்பட போகின்றன. நூறு கோடியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுல உலகம் முழுமையா அழிவடைய போகின்றது. இதற்கு பெரிய காரணமாக இருக்கக்கூடிய விடயம் சூரியன் வெப்பமாகுதல், அதே நேரம் கடல் நீர் வந்து நீராவியாக வெளியேறி செல்லல் போன்ற காரணங்களை வந்து விண்வெளி ஆராய்ச்சி திணைக்களம் அறிய தந்திருக்கின்றது. அந்த செய்தியை பார்த்தோன்னே பெரிய ஒரு ஆச்சரியமா போகின்றது. சரியா குறித்து சொல்லக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் என்று சொல்லி நினைச்சு நான் நாங்கள் வந்து அதிக அளவில் உலகம் அழிய போது உலகம் அழிய போதுன்னு சொல்லி பேசி கொண்டிருப்போம். ஆனால் இந்த உலகம் அழியிற காலம், இந்த காலத்திலெல்லாம் எந்த ஒரு ஜென்ரேஷன் இருக்குமென்று சொல்லி எங்களால் கணக்கு பார்க்கவே இல்லாம முடியாமல் இருக்குது. சில வேளை இந்த கட்டத்துல எல்லாம் மனித எண்மங்கள் முழுமையாக அழிவடைஞ்சிருக்க கூட வாய்ப்பு இருக்குது. என்னென்னு சொன்னால் இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ உயிரினங்கள் இப்போ எங்களுக்கு தெரியாமல் இருக்குது. ஆனால் அதே போல் நூறு கோடி ஆண்டுன்னு பார்க்க அப்போ சில வேளை மனிதர்கள் இல்லாமல் கூட இருக்கலாம். போகிற போக்க பார்க்க போவைக்க என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்குது. சரி, எதுவாக இருந்தாலும் இருக்கிறது ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருப்போம், நிம்மதியாக இருப்போம், நல்லவற்றை செய்வோம். நாலு பேருக்கு நல்லது செய்யலைன்னாலும் பிரச்சனை இல்லை, உபத்திரங்களை அனுபவிக்காமல் இருப்போம். இன்றைய தினம் எங்கண்ட வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே இனிய புத்தக தின நல்வாழ்த்துக்கள். அனைவருடைய மனதிலையும் ஒரு சந்தோஷமான சுபீட்சமான சிந்தனைகள் குடிகொள்ளட்டும், நல்ல சந்தோஷமான வாழ்வு அமையட்டும் என்று சொல்லியும் இந்த நாளில் வந்து வாழ்த்தி கொண்டு நான் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றேன். நாளைய தினம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.